ஹாய் மக்களே, இது SUN RISE YouTube channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்த நாள் மற்றும் திருநாள் கொண்டாட அனைவருக்கும் எங்களது நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு உருளைக்கிழங்கை வச்சு ஒரு சாப் செய்ய போகிறோம். அது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்யலான்னு நீங்களும் பாருங்கள், எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு சாப் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வேக வச்ச 2 உருளைக்கிழங்கு, இது பொடிசாக நறுக்கின வெங்காயம், 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு சோம்பு வச்சு அரைச்சி வச்சுருக்கேன் பொடியை நசுக்கி. கொஞ்சோண்டு எங்ககிட்ட புதினா இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இது பொடியாக நறுக்கின கொத்தமல்லி. இதுக்கு தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் அதாவது மக்காச்சோள மாவு, இதுக்கு ஒரு 2 ஸ்பூன், கூட கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ரவை, அதுவும் அதே மாதிரி 2லேருந்து ஒரு 2.5 ஸ்பூன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சாதா தண்ணி விட்டே பிசைஞ்சிக்க வேண்டியது தான். இப்போ இதெல்லாம் ஒன்றா பிசைஞ்சி இப்போ உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிட்டேன். பக்கத்தில் கடாயை வச்சு ஸ்டவ்வில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த பிடிச்சி வச்ச உருண்டையை ஒன்று ஒன்றா விடுறேன் பாருங்கள். இது ஒரு பக்கமாக வெந்த பிறகு திருப்பி போட்டு இன்னொரு பக்கமாக வேக விட்டால் சிவப்பாயிடும். பார்க்க எல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா செவந்திருக்கு, நல்லா பொரிஞ்சியும் இருக்குது. அவ்வளோதாங்க.
இப்போ பாருங்கள், இதுதான் உருளைக்கிழங்கு சாப்ஸ் ரெடி. இது இப்படியே கூட வெறுமனே சாப்பிட்லாம், இல்லை சாஸ் ஏதாவது இருந்தால் கூட உங்கள்கிட்ட ஊற்றி சாப்பிட்லாம். உடனடியாக செய்யக்கூடியது. பிள்ளைங்களுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ஒன்றும் செய்யாது. இதுக்காக வெளியே போய் எந்த பொருளும் வாங்க வேணாம். வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கு, தக்காளி, இது பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு, எண்ணெய், உப்பு, அவ்வளோதான். செய்கிறதும் ரொம்ப ஈஸி. உருளைக்கிழங்கு உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியானது, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.